Hi everybody, நான் தலைவர் காலில் விழுந்தபொழுது தலைவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? பாடகர் டார்கி அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. பாடகர் டார்கி நம்ம தலைவரை சந்திச்சிருக்காரு. அந்த தருணத்தை இப்போ பகிர்ந்திருக்காங்க. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, superstar_rajinikanth அவர்களை நான் முதல் முதல்ல பார்த்தபோது அவருடைய முதுகை தான் நான் பார்த்தேன் அப்படின்னு. அதாவது அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, superstar_rajinikanth அவர்களை நீங்க மீட் பண்ண போறீங்க அப்படின்னு. ரொம்பவும் எக்ஸைட் ஆயிட்டாராம். கடகடன்னு வந்து ரெடி ஆயிட்டு நின்னப்போ அங்கேருந்து சல்லுன்னு ஒரு கார் வந்துச்சான். வந்ததும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் ஒன்று கூடிட்டாங்களாம், தலைவா தலைவா அப்படின்னு. இவர் அவரை பார்க்க முடியல, முதுகை தான் பார்த்தாராம். அதுக்கப்புறம் பா ரஞ்சித் அவர்கள் நம்ம தலைவர்கிட்ட இட்டுட்டு போய் நிக்க வச்சிருக்காரு. பார்த்த உடனே அப்படியே தலைவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டாராம். அதுக்கப்புறம் தலைவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. அதுக்கு தலைவர் டார்கி கிட்ட சொன்னது, யாருக்கிட்டையும் ஈஸியா காலில் விழுந்துடக்கூடாது, ஏன்னா அவங்க நம்ம மேல கை வைப்பாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது நடந்துரும். அதாவது உண்மையான நல்லவங்களா இருந்தா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சிலவங்க வேணும்னு ஏதாவது நினைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அதுதான் நடக்கும் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காரு. அதனால ஜாக்கிரதையா காலில் விழுங்க அப்படின்னு superstar_rajinikanth அவர்கள் சொன்னதாக இப்போ டார்கி அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. நீங்க அந்த வீடியோவை பார்க்கணும்னா இது உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ கிளிப்.
ஈஸியா யார் கால்லயும் விழுகக்கூடாது. இப்ப நான் வைக்கிற கையி உங்க தலையெழுத்தே மாத்திரும்.
பார்த்தீங்களா நண்பர்களே, நம்ம யாரு காலில் விழுந்தாலும் ஜாக்கிரதையா பார்த்து விழணும், யார் காலில் விழுறோம் அப்படின்னு. ஏன்னா அவங்க நம்ம மேலே வைக்கும்போது அந்த கை பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையே மாத்திரும் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, superstar_rajinikanthுடைய லேட்டஸ்ட் தரிசனம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்ய கணேஷ் அவருடைய இல்ல திருமணத்துல தலைவர் கலந்துக்கிட்டாரு. அங்க பாத்தீங்கன்னா தலைவர் எங்க போறாரோ அதுதான்ப்பா களை கட்டுது. அதாவது திருமணத்துல தலைவர் வந்த உடனே பாத்தீங்கன்னா எல்லாரும் தலைவா தலைவா அப்படின்னு எல்லாரும் தலைவரை மொய்த்து கொண்டாங்க. அப்படி ஒரு அற்புதம் அதிசயம் தலைவருக்கு. தலைவர் எங்க போனாலும் திருவிழா கோலமாயிடும், அதுதாங்க உண்மை. இப்போ தலைவர் அதிரடியா ஐஸ்வர்யா கணேஷ் அவருடைய குடும்ப திருமண விழாவில் கலந்துக்கிட்டு மணமக்களை ஆசீர்வதிச்சிருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்துடைய ப்ரொடியூசர், வேர்ல்ட்ஸ் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ் தலைவருடைய படத்தை இவங்க தான் எடுக்க போறாங்க அப்படின்ற தகவலை அவர் உறுதிப்படுத்தின்றாரு. இந்த நிலையில தலைவர் போயிட்டு அவங்க இல்ல திருமணத்துல கலந்துருக்காங்க. இது எப்படியோ superstar_rajinikanthுடைய இன்றைய லேட்டஸ்ட் தரிசனம் பார்த்துருப்பீங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, கால்ற விழுத்தை பத்தி தலைவர் சொன்னது நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.